அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு பொண்ணு ஒரு அம்மா வீட்டிலேருந்து விடோ அவங்க வராங்க. நான் எதிர போகிறேன். நான் அவங்க வர்றதை பார்த்துட்டு வீட்டுக்கு போ திரும்பிக்கின்னு வர்றது, பொண்டாட்டிக்கிட்ட கொஞ்சம் தண்ணி ஏற்றான்றது, அதாம்மா இந்த தண்ணி ஏற்றுணுவான்றது, அப்புறம் குடிச்சிட்டு உட்காந்துங்கிறது, அவங்க போன உடனே போகிறது.
ஐயோ, அவ வந்து அது போல் ஆயிடுச்சு.
இதனால் என்னடா வரும்? என்ன வரும்? உன் பொண்டாட்டியை எதிர வர சொல்லிட்டு நீ போகிற கார் ஆக்சிடென்ட் நடக்குது. உன் பொண்டாட்டியை எதிர வர சொல்லிட்டு போகிற மிலிட்ரியில் செத்து போகிறான். உன் பொண்டாட்டியை எதிரவான்னு சொல்லிட்டு ஃப்ளைட் ஏறி நாட்டுக்கு போனாக்கா அங்கே ஃப்ளைட்டை எரிஞ்சு போகுது. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? இன்னொருத்தருடைய மனம் வருந்துமே, அவங்க மனம் வருத்தப்படுமே, நம்ம திரும்பி வந்தோமா அப்படின்னு எவன் ஒருத்தன் யோசிக்கிறானோ அவன் மட்டும்தான் கடவுளை கும்பிட தகுதி உள்ளவன். மற்றவங்க மனசெல்லாம் புண்படுத்திட்டு இவன் இதெல்லாம் பெரிய அறிவாளித்தனமா செய்யறவன் கடவுளை கும்பிடுவ தகுதி இல்லாதவன். ஏன்னா இவன் பொண்டாட்டியும் ஒரு நாள் விடோ ஆகும், இவன் அம்மாவும் ஒரு நாள் விடோ ஆகும். அப்போ உன் பொண்டாட்டி உன் அம்மா விடோவாச்சுன்னா உன் அம்மா எதிர வரமாட்டியா? அடுத்த பொண்டாட்டி மட்டும் வரல வரக்கூடாதா? தவறான எண்ணங்கள். உன் விதி என்ன முடிவு பண்ணிக்குதோ, நீ யார் வரலனாலும் ஒரு ரோட்ல போயினா பாம்பு கடிச்சு செத்து போடுவ. யாருமே வரல, எதிர வரல, யார் போய் வந்தாலும் வரலனாலும் நீ பாட்டுக்கு போயினேன்னா கல்லிச்சு வந்து செத்து போடுவ. ஆனா ஒரு விடோ பொம்பளை வந்தாலும் உனக்கு நடக்காத காரியங்கள் கூட நடந்து கொடுக்கும். உன் மனசை பொறுத்து தான் அதெல்லாம்.
அவன் வந்து தான் அது போல் ஆச்சு அப்படின்ட்டு தான்.
இது வந்து அதை நீ வந்து பெருசாகவே எடுத்துக்க கூடாது. அந்த நாய் அப்படித்தான் அப்படின்ட்டு போ.
சரிங்க சார்.
ஏன் சொல்றேன்னா உன்னால யாருக்கும் எந்த தீமையும் வராது.
ம் ம்
அவங்க மனசுல ஏற்படுற தீமை அவங்களுக்கு உண்டாக்கிடும் அதை.
ம்
அதனால நீ அதை பத்தியே கவலைப்படாத.
ம்
உன் வேலையை நீ செய்து போ. நீ கடவுள் சாட்சியா போ. ஏன்னா கடவுள் சத்தியத்தில் இருக்கிறான், நீ சத்தியமா நட, அதுதான் உண்மை. அவன் பொய்யான நம்பிக்கையில போனான்னா பொய்யாவே போட்டோம்.
சரிங்க சார். இப்போ நான் இருக்கிற வீட்டில் வந்து அக்னி மூலை வளர்ந்துட்டு இருக்குது.
ஆ
எங் அக்னி மூலை வந்து வளர்ந்துட்டு இருக்கான் சாமி.
ஆ
எங்கள் வீட்டில் நாலு பேர் இருந்தோம். அவர் இறந்து ஒன்பது மாதம் ஆயிடுச்சு.
சரி.
ஆனால் என் மூணு பசங்க நானும் இருக்கிறேன்.
ஆ
ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை மாவும்.
ஆ
அது போல் இருக்கும்போது அந்த வீடு மாற்றணும் நீ ஆ அது போல் வீடே மாற்றிடணுமா?
ஓ, வாஸ்துக்கு போட்டீங்களா?
வாடகை வீட்டுக்கு போனால் உடம்பு நல்லாயிடுமா
இல்லை, நீ என்ன பண்ணு, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இந்த வீட்டை நான் கொடுத்துட்றேன், என் உங்கள் வீட்டை என்கிட்ட கொடுத்துட்றேன்னு போயிடுங்க. இது எல்லா வாஸ்து சாஸ்திரத்தையும் பார்த்து கட்டுறாமா, செத்து போகிறான்.
சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க சாமி. நம்ம அதுதான் சாமி.
சொன்னா கேட்க இல்லை.
எத்தனை கோடீஸ்வரன் வாஸ்து பார்த்து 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 பல ஜோசியர்களை பார்த்து கட்டி பத்து பைசாவுக்கு உதவாத போனவங்களாம் உண்டு.
என்னால் வாடகை
ஆனால் எதையுமே பார்க்காத கட்டி ஓஹோன்னு வாழறவனும் உண்டு. அவனுடைய நேரம்தான் வாழ்க்கையை நிர்ணயிக்குமா.
நீ அந்த வீட்டில் இருக்கிறதால தான் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம ஆகுது, நீ முதல்ல வீடு மாற்று வீடு மாத்தான்றாங்க. எனக்கு தெரியுது சாமி, நீங்கள் சொன்ன இது எல்லாம் கேட்டேன். நம்ம தலையில் என்ன இது விதி எது இருக்குதோ அது போல தான் நம்மளுக்கு நடக்கும், மொத்தமாக எங்கே போனாலும் அதுதான் நடக்கும்ன்ட்டு. இல்லை நீ இந்த வீடு மாற்றினேன்னா தான் பசங்க உடம்பு நல்லா இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லி என்ன நான் தெளிவாக இருந்தாலும் என்னை குழப்புறாங்க சாமி.
இது இப்போ நீ ஒண்டியாக இருந்ததுன்னா உன் முடிவு மட்டும் எடுத்துக்கலாம்.
ம்.
உனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கும்போது அதனால் அவங்க முடிவையும் நீ அனுசரித்து தான் போகணும்.
மூணு பசங்க சாமி. ம்.
இல்லைன்னா அவங்க நினைப்பே அவங்களுக்கு நோயாக மாறிடும்.
ம்.
அதனால் அவங்க சொல்கிறாங்க, சரி நீ வீடு வேறு வீடு கொஞ்சம் ஒரு பத்து ஒரு ரெண்டு வருஷம் இருந்து தான் பாரு, அங்கே உடம்பு சரியில்லாத இருந்துட்டாங்கன்னா அங்கேயே இருந்துக்கோ, அங்கே போய் உடம்பு சரியில்லைனா கட்டை எடுத்துக்கின்னு தலைமையிலேயே நாலு போடு, ஏண்டா ஒழுங்காக இருந்திருக்கலாம், அங்கேருந்து இங்கே வந்து அதை விட மோசமாக போச்சேடா நீட்டு. எதுமா அக்னி மூலை? மனுஷன் வச்சுக்கிறது அக்னி மூலை. இறைவன் படைப்பில் ஏது அக்னி மூலை? ம் ஏது குபேர மூலை? நீ எதை அக்னி மூலையா நினைக்கிறியோ அது அக்னி மூலியாகும், எது குபேர மூலையா நினைக்கிறியோ அது குபேர மூலியாகும். எல்லாமே உன் மனசுக்குள்ள தான் இருக்குது, வெளியே ஒன்றுமே கிடையாது. ஒரு வெட்ட வெளியே அது, அதில் போகிற மூளை முடுக்கெல்லாம் அதில் கிடையாது. ஆனால் இந்த மனுஷனுடைய மனசில் இருக்கிற மூளை முடுக்கால இவன் அதுக்கேற்ற மாதிரி இவன் அமைச்சிக்கின்னு இருக்கிறான். இதெல்லாம் புரியணுமா, கொஞ்சம் கஷ்டம்தான், போக போக புரியும் உனக்கு.
எனக்கு புரியுது சாமி, என்னை சார்ந்து இருக்கும் என் தம்பிக்கு புரியல சாமி, சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டான்றான்.
அதுதான் அதுதான் அது இப்போ நீ ஒண்டியாக இருந்துட்டீன்னா நான் எத்தையும் மாற்ற வேணா, இருந்தால் உயிரோடு இருந்தால் இங்கேயே இருக்கிறேன், இல்லை செத்தா இங்கே சாவறேன் அப்படின்னு இருக்கலாம்.
எனக்கு தெரியுது சாமி. ம். ம்.
நாலு பசங்க இருக்கும்போது நீங்கள் அதுங்களுக்காக அன்றைக்கே அவங்க சொன்னாங்க, இதுங்க கே கேட்கல அப்படின்ட்டுவாங்க, உன் மேலே பழி வந்துடும்.
ம். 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 ம்.
அதனால் நீ மாற்றி போய் ரெண்டு வருஷம் இருந்து பாரு, நல்லா இருந்தால் இருந்துடு அங்கேயே, ஏன் பிரச்சனை?
ம். ம். அதே போல் சாமி, சிவன் சிவன் கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாம், ஆ
சிவன் கோயிலுக்கு போனால் விபூதி எடுத்துன்னு வரக்கூடாது. நான் இப்போ எந்த கோயிலுக்கு போகிறதில்ல சாமி.
சரி.
சிவன் கோயில் இந்த கோயில் பக்கம் திரும்பி கூட பார்க்கறதில்ல சாமி.
இந்த பாடம் எல்லாரும் யார் ஒருத்தர் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க எந்த கோவிலுக்கும் போக மாட்டாங்க.
ம். எந்த கோயிலுக்கும் போகிறதில்ல சாமி.
ஏன்னா கோயிலுக்கு போக மனம் ஈடு கொடுக்காது.
ஆமாம், ஆனால் எல்லா கோயிலுக்கும் போவேன் சாமி நான்.
எந்த சர்ச்சைக்கும் போக மாட்டாங்க, எந்த மசூதிக்கும் போக மாட்டாங்க. ஏன்னா இந்த உண்மை தெரியாத வரைக்கும் இந்த கோயிலில் கடவுள் இருக்குது, அந்த சர்ச்சில் கடவுள் இருக்குது, அந்த மசூதியில் கடவுள் இருக்குதுன்னு சுற்றுவான். உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா, எனக்குள்ளே தான்டா கடவுள் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவன் எந்த கோயில் குளத்துக்கும் போக மாட்டான். அவன் தனக்குள்ளவே தன்னை தேட ஆரம்பிப்பான். நான் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னுமா தெரியும். ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கின்னு படுத்துக்கணும் யோசனை பண்ணி பாருங்க, என்னையே எனக்கு தெரியல, இங்கே இங்கே உட்காந்து இப்போ நீ பேசினுக்கிற, நீ கண்ணை மூடு, கண்ணை மூடிக்கணும் உன் பசங்க முகத்தை நினை, உன் பசங்க முகமெல்லாம் தெரியும். ஆனா பிறந்ததுலேருந்து உன் முகத்தை எத்தனை ஆயிரம் வாட்டி பார்த்துருப்ப, கண்ணை மூடிக்கணும் உன் முகம் தெரிந்தா பாரு. எவன் ஒருத்தனுக்கு தான் முகம் தெரியுதோ அவன் தன்னை அறியிறான்னு அர்த்தம்.
ம்.
எவன் ஒருத்தனுக்கு அடுத்த முகம் தெரியுதோ உலகத்தை அறியிறான்னு அர்த்தம்.
ம்.
அதனால தன்னை அறிய கற்றுக்கிறதுக்கு தான் நான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறேன்.
ம்.
நீங்கள் உங்களை ஆராயுங்க. நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், தான் பிறந்து சாகிறதுக்கோசமாக நான் பிறந்தேன். அப்போ எதையோ அடி அடைய அடையறதுக்காக நான் பிறந்திருக்கிறேன், அது எதை அடையணும் அப்படின்ற கேள்வியை உங்களுக்குள்ளே எழுப்பணும்.
சரிங்க சார்.
அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும். மற்றதெல்லாம் அமைதி தராது.
சிவன் சொத்து குலநாசம்னு சொல்கிறாங்களே சாமி.
அது வேறம்மா, அது ஏமா வம்பு?
சரி சரிங்க சார்.
இந்த வம்பான வேலையெல்லாம் வச்சுறீங்க சில பொம்பளைங்க வந்து எனக்கு. அப்போ நான் எத்தையானா சொல்லி போட்டேன்னா என்னை பிடிச்சின்னு உயிர் எடுக்கிறாங்க. சிவன் சொத்து எதுமா அது? சிவன் சொத்து கோயிலில் கொடுக்குற விபூதி ஐயர் கொடுத்தார். சிவனை கொடுத்தாரு உனக்கு?
அதை எடுத்துன்னு வீட்டுக்கு வரக்கூடாதான்.
ஐயர் தானே கொடுத்தாரு, சிவன் வந்து ஒன்றும் கொடுக்கல.
ஆமாங்க சாமி. ஆஹா.
அப்போ சிவன் கொடுத்துருந்தாருன்னா அவர் சொத்து, ஐயர் கொடுத்தாருன்னா ஐயர் விபூதி தானே அது, ஐயர் விபூதி தானே.
ம். ஆமாம் சாமி.
அப்போ அந்த விபூதியை செய்தது சித்தனார், அது கூட ஐயர் செய்யலை, அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துங்கிற.
ம்.
இப்போ நான் கூட கொடுக்குறேன், இதை நான் செய்யலை, யாரோ ஒருத்தன் செய்தான், கொடுத்தது நான். அப்போ செய்த விபூதி செய்த ஒருத்தன், நான் கொடுத்தவன் நான். இது எங்கே சிவன் சொத்தாகும்? சாம்பல் தானே ஆகும், விபூதி தானே ஆகும். அப்போ இதே எடுத்துன்னு போனால் வீட்டில் எப்படி கொலநாசனம் ஆகும்? குலம்ன்றது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. அது தெரியாத சிவன் சொத்து கொலநாசனம், சிவன் சொத்து கொலநாசனம் ஊர்லாம் சொல்லி சுத்திங்கிறான். சிவன் சொத்துன்னா விந்து. ஞானத்துல போறவனுக்கு அவன் வம்சம் வளர வராது. இப்ப பட்டினத்தாருக்கு வம்சம் வந்ததா?
இல்லை சாமி.
வள்ளலாருக்கு வம்சம் வந்ததா?
இல்லை சாமி.
அருணகிரிக்கு வம்சம் வந்ததா? ரமண மகரிஷிக்கு வம்சம் வந்ததா?
இல்லை சாமி.
விவேகானந்தருக்கு வம்சம் வந்ததா? இவங்கெல்லாம் குலம் சிவன் சொத்தை நாசனம் பண்ணவங்க. அப்போ சிவம் சொத்துன்னா என்ன? விந்து. அந்த விந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ஒரு குழந்தை உற்பத்தி ஆச்சுன்னா அது சிவன் சொத்து உற்பத்தி ஆச்சு. ஆனா இது வம்சமே உலகத்துல வராம அது மேலுக்கு போய் கடவுளை அடைய போச்சுன்னு சொன்னா அங்க சிவனுடைய சொத்து நாசனமா போச்சு இந்த உலகத்துல. விபூதி இல்லை, இந்த சாம்பல் இல்லை.
சரிங்க.
புரிஞ்சுதா? அப்போ.
இந்த பாடத்தோட முதல் அடிப்படையே மதி மயங்காமல் இருக்கிறது மட்டும்தான். அப்போனா இதுக்கு முன்னாடி மதி மயங்கி இருந்தோம்னா எது தெரியாமலே கூத்து ஆடுறவனுக்கு சிவவேஷம் கட்டியிருப்பான். ஆனால் அவனுக்கு மட்டும்தான் தெரியும் நான் சிவன் இல்லை, கந்தப்பன் முனியப்பன் அப்படின்ற மாதிரி. ஆனால் பார்க்கக்கூடிய வேடிக்கை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஆஹா சிவன் வந்துக்கிறாரு, பார்வதி வந்துக்கிறாங்கன்னு மயங்குற மாதிரி நாமளும் இந்த உலகத்தில் மயங்கிட்டு இருக்கோம். யாருக்காகவும் நாம் வரலை, யாரும் நமக்காகவும் வரலை. நமக்கு ஒரு கட்டளை இட்டு இருக்கான் இறைவன், உன்னால மட்டும்தான் இந்த இந்த விஷயத்தை செய்ய முடியும்னு நமக்கு ஒரு பணியை கொடுத்திருக்கிறான். அந்த பணியை அந்த வேலையை நாம் நம்ம போகிறதுக்குள்ள சிறப்பாக செஞ்சுட்டு நீ சொன்ன வேலையை நான் சிறப்பாக முடிச்சுட்டேன்னு நம்ம ஐயா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு போற மாதிரி இறைவன் கிட்ட நாம உத்தரவு வாங்கிட்டு போகக்கூடிய பக்குவம் இந்த மனசுக்கு நமக்கு வந்து ஆகணும். சரிங்களா? அதுக்கு வெளியே வேடிக்கை பார்த்தா அது கிடைக்குமானா வாய்ப்பே கிடையாது. எப்பவுமே நாம உள்முகமாக நாம திரும்பி பார்க்க கற்றுக்கணும். அதுக்கு இந்த பாடங்களை, ஐயாவுடைய சொற்களை, அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை உள்ளார்ந்து போனோம்னா ஒரே ஒரு சொல்லு ஆயிரம் விஷயங்களை காட்டி கொடுக்கும். இன்னைக்கு ஐயாவை நிறைய பேர் பார்க்கல. நமக்கெல்லாம் பாக்கியம் இருக்குது, நாமெல்லாம் பார்த்துருக்கோம். இன்னைக்கு ஐயாவை நிறைய பேர் பார்க்கல. ஆனாலும் ஐயாவோட சொல்லை கேட்டு, ஐயா சாமி, ஐயா சொன்னபடி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவர் சொன்னனால தான் நான் மனுஷனா இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உலகம் போயிட்டு இருக்கு. அப்போ ஐயாவோட அந்த சொல்லுல எந்த அளவுக்கு வலிமை இருந்தால் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இது ஒரு தெய்வத்தினால மட்டும்தான் சாத்தியம். சராசரி மனுஷனால இந்த வார்த்தையை கேட்டுட்டு மாறக்கூடிய சக்தி யாருக்கும் கிடையாது. யார் வேணா சொல்லிக்கலாம், என்னால் அதை பண்ண முடியும், என்னால் இதை பண்ண முடியும்னு. யாராலையும் எதையும் பண்ணவே முடியாது. எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு ஒன்று வேணும், ஆணி வேருன்னு ஒன்று வேணும். ஒரு மரம் இந்த புயல்லையும் மழையிலையும் நிற்குதுன்னு சொன்னால் அது அந்த மரத்தோட வலிமையில, அந்த மரத்துக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய அந்த மரத்தோட ஆணி வேரால மட்டும்தான் அது தாங்கி நிற்குது. அது எப்பவுமே கண்ணுக்கு தெரியாது. அப்போ நமக்கு ஆணி வேறு யாருன்னு சொன்னா நம்மளுடைய குருநாதரும் அவர் கொடுத்த அந்த பாடமும் மட்டும்தான். இதை மறந்து நம்மளால நிற்க முடியும். கலையெல்லாம் நல்லா வந்துச்சு, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னு சொன்னா நமக்கு முன்னாடி இந்த உலகம் எவ்வளோ பார்த்துடுச்சு, நமக்கு அப்புறம் இந்த உலகம் எவ்வளோ பார்க்க போகுது. அந்த பார்க்கக்கூடிய காட்சியில நாம சிக்கவே கூடாது. நாம எப்பவும் நிலைச்சு நிற்கணும்னு சொன்னா இதை கொடுத்தவங்கள, இதுக்கெல்லாம் காரணமானவங்கள எப்பவுமே நாம நினைச்சு பார்த்துட்டே இருக்கணும். அந்த நன்றின்றதை நம்ம மறக்காம இருக்கணும். ஏன்னா எல்லா நன்றியும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தீர்த்துடலாம். அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடலை, ஜோசியரை போய் பார்க்குறோம், இல்லை ஒரு ஐயரை போய் பார்க்குறோம், இந்த மாதிரி சாமி ஜாதகத்தை போய் பார்த்தா பித்திரு தோஷன்றாங்க, என்ன சாமி பண்ணலாம்? பித்திரு தோஷம்னா என்ன? அப்பா அம்மா கவனிக்கல, அவர் என்ன பண்ணார் உடனே, அப்படியா வாழ நாத்துல ஆடு ஆடுன்னு ஆட வேண்டியது, இப்போ அனுபவிக்கும் போது வந்து இதுக்கு வந்து என்னன்னு கேட்க பரிகாரம் கேட்குறீங்களா? அப்போ என்ன பண்ண, நீ உங்கள் அப்பா அம்மாவுக்கு எதை பண்ணலை, சாப்பாடு போட்டுருக்க மாட்ட, நல்ல துணிமணி எடுத்து கொடுத்துருக்க மாட்ட. இப்போ அவர் என்ன பண்ணுவார், அதுதான் உனக்கு பரிகாரம். இப்போ யாராவது முடியாமல் இருக்காங்களா, வயசானவங்க பெரியவங்க இருக்காங்களா, யாருக்கும் சப்போர்ட் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச துணிமணி எடுத்து கொடுங்கன்னு தன்னோட அப்பா அம்மாவுக்கு எதை செய்ய முடியலையோ அதே தான் இப்போ அவங்க செய்கிறாங்க. பித்திரு தோஷத்தை எப்படி தீர்க்கிறது? பெத்தவங்க தோஷம் தானே பித்திரு தோஷம். அப்போ அதை முன்னாடியே செஞ்சிருந்தா போன ஆன்மாவும் சுத்தமா இருந்திருக்கும், சந்தோஷமா இருந்திருக்கும். நீயும் உன் வாழ்க்கையில பரிகாரம் பரிகாரம் எங்கேயும் தேட வேண்டியதே இல்லை. பரிகாரம்னு ஒண்ணு உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. வந்தது விதியோட வந்துட்டோம், முடிய போகுது விதி தான் முடிக்க போகுது. இதுக்குள்ள நம்மளோட மதியை வச்சு எப்படி வாழணும், இந்த விதியை எப்படி ஜெயிக்க போற? விதியை ஜெயிக்க முடியுமா சாமி? ஜெயிக்க முடியுமா சாமி? வாய்ப்பே இல்லை. ஐயாவே சொல்லியிருக்காரு, வாய்ப்பே இல்லை சாமி. விதி தான் மதியை விளையாட விடுது, விதி தான் மதியன்னு ஒன்று காட்டுது, விதி தான் ஆஹ் எல்லாத்தையும் என்னால் செய்ய முடியும்னு சொல்ல வைக்குது, செய்ய வைக்குது. ஆனால் அதே விதி போதுண்டா ராஜான்னு ஒரு தட்டு தட்டி பாம்பு ஆடியெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? ஒரு பொட்டியிலேருந்து பாம்பை எடுத்து ஆடு ஆடுன்னு ஆட விடுவான். அது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்னா, கூட்டத்தை பார்த்தோன்னே புசு புசுன்னும். அப்போ என்ன பண்ணுவான், மேலே அந்த மூடை வச்சு தலையில் ஒரு தட்டு தட்டி தட்டு தட்டின உடனே அது திரும்பி அந்த பொட்டியில் போவான், டப்புன்னு பொட்டியை மூடிடுவான். அந்த மாதிரி விதி நம்மளை மேலே இருக்கிற மூடியை கட்டிட்டு, ஏ பார்த்துக்கடா உலகத்தை சந்தோஷமா பார்த்துக்கன்னு விளையாட விடுது. எவ்வளோ நாளைக்கு நாம் ஆடாத இருக்க நம்மளோட ஆட்டம் அதிகமானால் தலையில் ஒரு தட்டு தட்டி திரும்ப வந்த இடத்துல கூண்டில் வச்சு லாக் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ நாம பண்ணக்கூடிய பாடங்களும் விதியை வெல்லக்கூடிய ஒரு பாடம் தான். எதுக்காக விதி வெல்லணும்? விதினா என்னன்னா பிறந்ததெல்லாம் அழியணும், பிறந்ததெல்லாம் சாகணும், இதுதானே விதி. இப்போ நம்ம சாகிறதுக்கு பாடம் பண்றோமா, வாழறதுக்கு பாடம் பண்றோமா? இன்னொரு பிறவி வேணும்னு நம்ம பாடம் பண்றோமா? ஐயா, இன்னொரு பிறவியில நான் பிறக்கவே கூடாது. இந்த ஒரு பிறவிலேயே நூறு பிறவி பட பட வேண்டிய பாட்டை இந்த ஒரு பிறவிலே பட்டுட்டேன், இது போதும். இன்னொரு கருவுல நான் போகவே கூடாதுன்னு தானே நாம பாடம் பண்றோம். அப்போ கருவிலேயே போகக்கூடாதுன்னா அந்த மனம், அந்த ஆன்மா எவ்வளவு சுத்தமா ஆகணும். ஆன்மா சுத்தமான பொருள் தான். ஆனால் ஆன்மாவால் இயக்கம் நடத்த முடியாதுன்னு தான் மனசை வச்சு இயக்கம் நடத்துது. அப்போ மனம் கெட்டா அந்த வேதனைகளை அதெல்லாம் யார் சுமந்துன்னு போவான்னா ஆன்மான்ற வாகனம் தான் அதை சுமந்துன்னு போகுது. அப்போ மனம் சுத்தமாகாத எல்லாரும் பிறந்து தான் ஆகணும், மனம் சுத்தமாகாத எல்லாரும் செத்து தான் ஆகணும். அப்போ சாகாமல் இருக்கணும்னு யாருக்காவது ஆசை வந்தால் முதல்ல நாம் பண்ண வேண்டிய பாத்திரம் எது? சுத்தப்படுத்த வேண்டிய பாத்திரம் எது? இந்த உடல் அல்ல, மனம். ஆனால் இந்த உடம்பை சுத்தப்படுத்துகிற மாதிரி இந்த மனசை சுத்தப்படுத்தவே முடியாது. அதில் நம்மளை அறியாமலே ஆயிரத்தெட்டு குப்பைகள் தானாகவே விழுந்துக்கினே இருக்கும். ஆனால் அதை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் நம்மளுடைய மூச்சு. நம்மளை நம்மளுடைய மூச்சு மட்டும்தான் நம்ம மனசை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு கருவி. யாருக்கு மூச்சானது நிதானமாக ஓடுதோ அவங்களுடைய மனமும் நிதானமாக தான் இருக்கும். யாருக்கு மூச்சு கைவசப்படலையோ அவங்களுடைய மனசும் கைவசப்படாது. சாமி கண்ணை மூடுங்க அப்படின்னு சொன்னா கண்ணை மூடுறாங்க, ஆனாலும் அந்த எண்ணெய் துடிச்சுனே இருக்குது.
ஒரு கதவை மூடுறோம், கதவை திறந்துருந்தா காற்றுல ஆடினேக்கலாம். கதவை மூடினது தாப்பால் போட்டுட்டேன், தாப்பால் போட்டதும் கதுவானா அது மூடினதுக்கு அர்த்தமே இல்லைல்ல. அப்போ என்ன அர்த்தம்? ஏன் துடிக்கணும் அப்படின்னா, மனம்ன்றது அடங்காம இருக்கு. மனம்ன்றது அந்த துடிப்பை நிறுத்தலை. உடம்புக்கு வயசு மட்டும் ஆகுது, ஆனா மனம் என்றது இன்னும் வயசாகாம அதே இளமை துடிப்போட ஓடுது. இந்த உடலால எல்லாத்தையும் செய்ய முடியல, ஆனாலும் இந்த மனசோட ஏக்கம் மட்டும் அடங்கலை. நல்லா சாப்பிட முடியல, ஆனா மனம் கேட்குது, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா என்ன, ஏய் அப்பா இன்னும் ஒரு பொடி எக்ஸ்ட்ரா போட்டா சுகர் மாத்திரை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியது வரும். உடலுக்கு அந்த பக்குவம் இல்லை, ஆனாலும் மனசுக்கு வயசு ஆகலை அப்படின்றதுனால அது எப்பவுமே திருப்தி அடையாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம நிறைய தப்புகளை பண்ணிக்கிட்டே போகிறோம். அப்போது மனம் என்ற கடிவாளத்தை நாம் பிடிச்சிக்கினே இருந்தால் குதிரையான மனம் என்ற குதிரையும் நம்ம கைவசப்படும். அப்போது எப்போவுமே நம்ம மனசை விட்டுடாமல் நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய ஒரு கருவியாக அதை மாற்றி வச்சுக்க பழக்கப்படுத்திங்க. அதுதான் நம்மளை ஊர் கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களா?
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.